அதிமுக அலுவலகத்திற்கு பெரும் படையுடன் வந்த சசிகலா, ஒட்டுமொத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர்களும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்த சசிகலா அவர்கள், அதிமுகவில் நானும் உறுப்பினராகத்தான் இருக்கிறேன், என்னை கட்சியிலிருந்து நீக்கியது செல்லாது என்று வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கானது நேற்று நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் அதிமுகவின் பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் செல்லும், ஆனால் சசிகலா அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது செல்லாது என்ற தீர்ப்பையும் நீதிமன்றம் அறிவித்தது. இதன் தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது சசிகலா அவர்கள் அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு இன்று பெரும் படையுடன், அதாவது அவர்களது ஆதரவாளர்களுடன் இன்று தலைமை அலுவலகத்திற்கு செல்ல உள்ளதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடல்நிலை பாதிப்பின் காரணமாக கேரளாவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது சசிகலா அவர்கள் அதிமுகவின் அலுவலகத்திற்கு வருகை தருவது மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு கவலையாகவும் இருக்கிறது. மீண்டும் அதிமுகவின் தலைமை ஏற்கிறாரோ இல்லையோ, சசிகலா அவர்களது பக்கம் அதிமுகவின் நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் சென்றுவிட்டால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும். ஏற்கனவே சசிகலா அவர்கள் மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதிமுக ஒன்றாக செயல்பட வேண்டும், அப்பொழுதுதான் மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு நாம் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி கிடைக்காமல் போனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்று அதிமுகவிற்கு சாதகமாக சசிகலா அவர்கள் பேசியது அதிமுகவின் கடைகோடி தொண்டர்களுக்கும் இந்த தகவல் போய் சென்றுவிட்டது. நேற்று நீதிமன்றமும் சசிகலாவிற்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியதன் காரணமாக அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் சசிகலாவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஜெயக்குமார், சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணி இவர்கள் அதிர்ச்சியடைந்திருப்பதாகவும் அதிமுகவில் உள்ள நிர்வாகிகள் சசிகலா அவர்கள் பின்னால் செல்லாமல் இருப்பதற்காக அதிமுக தலைமை அலுவலகத்தில் கூட்டங்கள் கூடியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சசிகலா அவர்கள் பின்னால் அதிமுகவின் நிர்வாகிகள் செல்லலாமா? சசிகலா அவர்கள் சொன்னபடி அதிமுக மீண்டும் இணையுமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.